வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்து சொல்லலாம். ஆண்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை மருந்துங்க. கடவுளால் அருளப்பட்ட ஒரு வரப்பிரசாதம்னே கூட சொல்லலாம். அதாவது ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு ஆண் உறுப்பு வந்து ரொம்ப சுருங்கி போச்சு, சின்னதாகிடுச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சு, சரிவர போதுமான அளவு வந்து தடிமன் இல்லை, நீளம் இல்லை, பெண் உறுப்புக்குள்ள டைட்டாகவே போகலை, ரொம்ப ஃப்ரீயாக போகுது, ஃப்ரீயாக வருது, பண்ணும்போது சாட்டிஸ்ஃபேக்ஷனா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கூட ஃபீல் ஆகலை அப்படின்னு சொல்கிறா என் மனைவி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த தண்டு வடம் சஞ்சீவினி ப்ளஸ் தைலம் வந்து ஒரு பயங்கரமான வரப்பிரசாதமாக இருக்குங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தக்கூடிய ஓரிரு நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்க முடியுங்க. அதாவது பிறப்புறுப்பு தடிமன் ஆகிறதையும் நீளமாகிறதையும் நல்ல ஒரு வளர்ச்சி பெறதையும் நீங்கள் ஓரிரு நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னால் அனுப்பி தர முடியும். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறது மிக மிக எளிமையான ஒரு வழிமுறை தான். இந்த மூலிகை எண்ணெயை நல்லா குலுக்கிட்டு ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு சொட்டு விட்டு முன்னோக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் நீவி விட்டுட்டா போதுங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணக்கூடாது, கழுவக்கூடாது, துடைக்கக்கூடாது. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம், குளிச்சிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இந்த மாதிரி நைட்டில் மட்டும் அப்ளை பண்ணி விட்டால் போதுங்க. ஓரிரு நாட்கள்லேயே நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். இந்த எண்ணெய் மொத்தத்தில் தொண்ணூறு நாட்களுக்கு வரும். இந்த தொண்ணூறு நாட்கள் மட்டும் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஆனால் ரிசல்ட் ஒரு வாரத்தில் பார்த்தலாம், ஒரு மாதத்தில் நீங்கள் பார்க்குற எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடச்சிரும். அது மட்டும் இல்லை, இது ஒன்ஸ் ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டோம்னா லைஃப் லாங் உங்களுக்கு வந்து ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லையோ, அதுலேயும் இந்த தடிமன் ஆகிறதுலையோ நீளமாகிறதுலையோ இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு துளி கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரிங்க, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தர நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்க மு பார்க்க முடியும். நல்ல ஒரு மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரிங்க, என்னால் அனுப்பி தர முடியும். நல்ல ஒரு பலன் அடைய முடியும். நீங்கள் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவிலே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இதை பாருங்க, இந்த பெண் எப்படி பரதநாட்டியம் கதகளியெல்லாம் ஆடுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மனைவிடைய மனைவியை வந்து கதகளியும் பதர பரதநாட்டியமாக இந்த உடலுறவின் போது ஆட வைக்க முடியும். அதாவது அந்த அளவுக்கு சுகத்தை தர முடியும்னு சொல்ல வரும், புரியறதுக்காக சொல்கிறோம். அதனால தான் இதெல்லாம் வந்து மென்ஷன் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள்லாம் அவ்வளோ தூரம் முட்டாள்கள் கிடையாது. கோவில் சிற்பங்கள்லேயும் சரி, நிறைய இடத்துல படும் படி வைக்கிறதுக்கு ரீசன் பின்னாடி வரக்கூடிய சங்கதிகள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. இது நம் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் பயன்படுத்தப்பட்ட மூலிகைகளில் இதுவும் ஒன்றுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அனுப்பி தரேன். பியூர் மூலிகை இது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். நல்லா தடிமனாக்கலாம், நீளமாக்கலாம் ஒரு ஒரு நாட்கள்லேயே.